Tamil astro life YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த திசைகள் அவர்களுக்கு சாதகமான திசைகளாக இருக்கின்றன, என்னென்ன தானங்கள் கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படும், ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நோக்கி பயணிக்க முடியும் என்பதை பற்றியும், அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அதிதேவதைகள் மற்றும் அவர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான தானங்கள் கொடுக்க வேண்டும். நம்ம இப்போ ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், நம்ம வீட்டில் 4 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அல்லது 5 நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. ஒரே தானம் கொடுத்தா அவங்களுடைய வாழ்க்கை அத்தனை பேருக்குமே மாற்றம் வந்துருமான்னா இல்லை. ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு சூட்சமங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசி அதிபதிகள் இருக்காங்க, ஒவ்வொரு கிரக ரீதியான அமைப்பு ரீதியான அதிபதிகள் இருக்காங்க, அதிதேவதைகள் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் யாருக்கு என்னென்ன விஷயங்களை கடைபிடிக்கணும். இப்போ நமக்கு லோன் வேணும் அப்படின்னா நம்ம பேங்க்கில் போய் கேட்கலாம், அல்லது பணம் கொடுத்து மாற்றி விடுற நம்மளுடைய பக்கத்தில் இருக்க வட்டி கொடுத்து வாங்குறவங்கள்ட்ட கேட்க முடியும். கறிக்கடைக்காரங்கிட்ட போய் பணம் வேணும்னு கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பலசரக்காரங்கிட்ட போய் எனக்கு ஒரு 50,000 கொடுங்க நான் உங்களுக்கு தரேன்னு சொன்னால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட பணம் இருக்கும், பட் அவங்களுக்கு அந்த பொறுப்பு கிடையாது. பணம் கொடுக்கறதுக்குன்னு யார் பொறுப்பு இருக்கோ அவங்க தான் அதை கொடுக்க முடியும். அதே மாதிரி நமக்கு எந்த விஷயத்தில் மாற்றம் ஏற்படுத்தணும்னு சொல்லி நம்மளுடைய இறைவன் யாரை நமக்கு நிர்ணயம் செஞ்சுருக்காங்களோ, நமக்கு எந்த விஷயத்தை நிர்ணயம் செஞ்சுருக்காங்களோ அந்த விஷயத்தை நம் சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களும் துன்பங்களும் விலகி அதிர்ஷ்டங்கள் அதிகமாகுவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதற்காக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அவருக்கேற்ற செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்சத்திர ரீதியாக எடுத்த ஒரு சின்ன பொது பலன்கள் தான். நிறைய இருக்குது. ஒரு நட்சத்திரம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், ஒரு நட்சத்திரக்காரர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், மிக அதிகமான விஷயங்கள் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயங்களை எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள், நீங்கள் செய்கின்ற தானங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இந்த வீடியோவை பதிவு போடுறேன். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், நம்மளுடைய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய நட்சத்திரம் அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில முதன்மையான முதல் நட்சத்திரமாக வருகிறது. காலபுருஷன் ராசியில் முதல் ராசி மேச ராசி. அந்த மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம். அப்படி முதன்மையான நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில் கேது பகவான் தான் முதல் துவக்கி வைக்கிறார், அதான் உண்மை. ஸோ அந்த கேது பகவானின் அதிபதியாக கொண்ட அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த திசை மிக சிறப்பாக இருக்கும், எந்த திசையில் வீடு அமைந்தாலோ எந்த திசையில் நிறுவனங்கள் இருந்தாலோ சிறப்பாக இருக்கும் சொல்லி பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை அவர்களுக்கு ஏற்ற ஒரு மிக மகத்துவமான திசை. ஏன்னா சூரிய பகவான் தான் அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதத்தில் தேவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு தலைவராக தந்தையாக இருந்திருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அதிபதியான சூரிய பகவான் திசை வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு. ஸோ ஆகவே கிழக்கு திசை அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தானமாக கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா பொன் தானமாக கொடுக்கலாம். பொண்ணுன்னா சின்ன நகைகள், சின்ன மோதிரம், செயின், நகை வந்து பொன் தானம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு போராட்டமான சூழ்நிலைகள் உறுதியாக விலகும். நீங்கள் யாருக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னா மிகவும் கஷ்டப்படும் பெண்கள், விதவை பெண்கள் அல்லது பெண்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது உங்களுடைய குலதெய்வத்துக்கு தானமாக பொன் தானம் கொடுப்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வழிபாடு அதிதேவதன் அப்படின்னு யார் பார்த்தீங்கன்னா கணபதி துர்க்கை வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் மனதார வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கணபதி துர்க்கையை தான் நீங்கள் மனசார வழிபாடு செய்யணும். நீங்கள் எந்த அளவுக்கு கணபதி துர்க்கையை நீங்கள் மனதார ஃபுல் இன்வால்மெண்ட்டோட வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டு. உங்களுடைய தேவதைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி தேவதைகள் தான் உங்களுடைய தேவதைகளாக வர்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ மறக்காமல் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இதை கடைப்பிடிங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம். மேசராசியில் தான் பரணி நட்சத்திரம் முழுமையாக இருக்கிறது. பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு உரிய திசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு திசை பரணி நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய திசையாக இருக்கும். தென்கிழக்கு திசையிலலாம் யாரெல்லாம் பரணி நட்சத்திரக்காரர்கள் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு மாற்றம் உறுதியாக உண்டு. நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா எள் தானம் உறுதியாக கொடுக்கலாம். எள்ளை தானமாக அல்லது எள்ளு உருண்டை கொடுக்கறது, எள்ளு எந்தெந்த உணவுகள்லாம் கலந்து கொடுக்க முடியுமோ அதை வந்து நீங்கள் நம்மளுடைய அடியார்களுக்கு வழிபாடு செய்யும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு மற்றும் ஏழை எளியோர்களுக்கு கொடுப்பது மூலமாக நல்ல மாற்றம் உண்டு. உங்களுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் உங்களுடைய அதிதேவதையாக வர்றாங்க. நீங்கள் அதிகமாக செல்ல வேண்டிய ஸ்தலங்கள் வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை உருவாக்கும். உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் காளியம்மன் கோவிலுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுகின்ற தடைகளை நீக்கி நீங்கள் உறுதியாக வெற்றி காண்பதற்கான அமைப்பு உண்டு.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, கிருத்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. கிருத்திகை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மேச ராசியில் 1ஆம் பாதம் இருக்கிறது. 2, 3, 4 பாதங்கள், அதாவது மீதி உள்ள 3 பாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ரிஷப ராசியில் இருக்குது. அப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உரிய திசை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெற்கு திசை மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தெற்கு திசையில் அவங்க ஒரு விஷயங்கள் தொடங்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பார்கள் என உறுதியாக கூறலாம். இவங்களுக்குரிய தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம். எந்தெந்த கோயிலெல்லாம் என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்கும், உங்களால் முடிஞ்ச அளவு அன்னதானம் நீங்கள் செய்வது மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஏற்படும் என்பது உண்மை. அந்த அன்னதானத்தில் உங்களுடைய பங்கு கட்டாயமாக இருக்கணும். ஏதாவது ஒரு சின்ன பங்கு அல்லது முழுமையாக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய அதி தேவதைகள் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி தேவன் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அக்னி தேவன் படத்தை வச்சுக்கோங்க, உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தமும் ஒரு விதமான கவலைகளும் டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டீங்கன்னா பக்கத்தில் இருக்க சுப்பிரமணியர் வழிபாடு உறுதியாக பண்ணுங்க. ஸோ அதன் மூலமாக ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் சூரிய நமஸ்காரம் காலைல ஒரு 5:30க்குள்ளே 5 மணிலேருந்து 5:30க்குள்ளே கட்டாயமாக சூரிய நமஸ்காரம் கிருத்திகை நட்சத்திரக்காரங்க யாரெல்லாம் கரெக்டாக பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு எதிர்காலத்தில் வரப்போகின்ற தடைகளெல்லாம் விலக்கி வெற்றி காண்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா சூரிய நமஸ்காரம் தான். கட்டாயமாக பின்பற்றுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும் என்பது கிரக ரீதியான உண்மை. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய நட்சத்திர ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய தானங்கள் மற்றும் வழிபாடுகள் என்பதை மிக உங்களுக்கு துல்லியமாக கணித்து குறிப்பிட்டிருக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க கட்டாயமாக அதை கடைபிடிங்க. இது ஒரு பொதுவான பலன்கள், ஆனால் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பலன்களாக உறுதியாக இருக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக நீங்கள் செயல்படுத்த வேண்டிய விஷயங்கள், உங்களுடைய லக்ன ரீதியாக, உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தி ரீதியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கால அளவு, எந்த நேரத்தில் நீங்கள் ஜாதகம் பார்க்கலாங்கிறத அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். ஸோ அதற்கான கட்டணத்தை செலுத்திய பிறகு உங்களுக்கு முன்பதிவு செய்து ஜாதக பலன் மிக துல்லியமாக தெளிவாக எடுத்துரைக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக உங்களுக்கு உதவி செய்கிறேன் என குறிப்பிடுகிறேன். மேலும் ஜாதகமே இல்லை, என்னுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற முடியாதா, என்னோட வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள கேள்விகள் யாருக்கும் இருக்குன்னா கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலத்தை கணித்து கூற உறுதியாக முடியும். பிரசன்னம் என்ற அற்புதமான கலைகள் எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய குருநாதர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு பலன்கள் கூற காத்திருக்கிறேன். ஜாதகம் இல்லாதவர்களும் பலன்கள் தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து ரீதியான குறைபாடுகள் ஏதேனும் இருக்குது, இந்த வீட்டுக்குள்ளே போனதுலேருந்தே எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி வாஸ்து ரீதியான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் விடுபட உறுதியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டும் எங்களை மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தையும் பணிவான நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை தற்போது விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.